அன்னாள் அன்னாள் பாட்டி உங்களுக்கு யாருன்னு தெரியுமா?
அன்னாள் பாட்டி.
ஐயோ,
தெரியாது.
அவன் மண்டை குத்து.
எண்பத்தி நாலு வயசு பாட்டி.
ஆமா.
எண்பத்தி நாலு வயசு பாட்டிக்கு. இப்ப எத்தனை வயசு? உங்க வயசு சொல்லுங்க.
அவளுக்கு ரெண்டு வயசுக்கு மூத்தவ.
அவளுக்கு வேணா ரெண்டு வயசுக்கு கூட இருக்கும், எனக்கு ரெண்டு வயசு குறையா இருக்கும், இவ்வளவுதான்.
அதான் அதான் எத்தனை வயசு?
வயசை பார்த்துக்கிட்டா இருக்காது.
உங்க பாட்டி எழுப்பி கேளு.
அப்ப உங்களுக்கு கட்டி கொடுக்கும் போது வயசுலாம் இல்லாம கட்டி கொடுத்துட்டாங்களா?
ஆமா,
எத்தனை வயசுல கட்டி கொடுத்தாங்க?
தெரியாது.
சின்ன வயசுலேயே கட்டிட்டாங்க.
பதினேழு பதினேழு.
பதினேழு.
நாங்க
ஆமா. அப்ப தாத்தா வந்து போக்சோல உள்ள போக வேண்டியவர். தாத்தா அந்த நேரத்துல
பாக்ஸ் எனக்கு என்னன்னு தெரியவா போகுது?
போக்சோனா என்னன்னு தெரியுமா பாட்டி?
எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. அந்த ஒன்றும் சாய்ஸ் மூலம் வந்தாங்க.
ஒரு பழக்கத்தை விடுவாவ இந்த இளவ போட்டுக்கிட்டு நான் தூக்கி நாங்க ஓடு
சும்மா வராம இருந்தேன்.
உங்க
இல்லை இப்படி பண்ணுவான்னு தெரிஞ்சா வந்துருக்காது.
ஒண்ணு இல்ல பாட்டி, உங்க உங்க வீட்டுக்காரர் பண்ணாப்புல இல்ல, அது பேர் தான் போக்சோ.
பண்ணாரு. எல்லாம் பண்ணி எடுத்து புள்ள பெற்று.
நிஜமாவே இப்படி பண்ணுவானா வந்துருக்காங்க.
சரி, ஓகே.
ஆறி கட்டப்ப
பாட்டி டென்ஷன் ஆயிட்டாங்க. இது வீடியோ பாத்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ரெண்டு பாட்டிகளும் நம்மளுக்கு ஏதோ கொடுக்க போறாங்க. மெயினா இந்த பாட்டி வந்து இந்த வீடியோ பாத்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு என்னமோ கொடுக்கணுமா, அது என்ன கொடுக்குறாங்க அப்படின்ட்டு பாப்போம்.
எந்த ஊருக்கு அனுப்ப?
ஏ பாட்டி, உங்களுக்கு வெளிநாடு வர ஃபேன்ஸ் இருக்காங்க, ரசிகர் கூட்டம் இருக்காங்க. இந்த வீடியோ பாத்துக்கிட்டு இருக்கவங்க ஆஹ் வீடியோ பாத்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிருங்க.
ஆ, அது எப்படி சொல்லணும்? இது
இந்த வீடியோ பாத்துக்கிட்டு இருக்கவங்க சொல்லுங்க,
ஆ டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கிறிய, நல்லா இருக்கணும்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்படி பண்ணுவா.
நல்லா இருக்கணும், ஆஹ் ஆஹ் எல்லாரும் நூறாண்டு வாழ்க,
ஆ, நூறாண்டு வாழ்க்கை,
செல்வ செழிப்போடு,
செல்லு செழிப்போட
ஆஹ் ஆஹ் நல்லா பசங்கெல்லாம் நல்லா படிச்சு.
பஸ்
சும்மா யோசிச்சுக்கிட்டாங்க.
ஆஹ் அதுதான் நீங்களும் அடுத்து நீங்க ஆசீர்வாதம் கொடுக்கணும்.
நான் ஒண்ணும் பண்ணாங்க.
ஆஹ் ஆமா, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாம் நல்லா இருங்க.
சொல்லுதா? ஆமா. ஆ,
ம் பாட்டி கையில இருக்கிற அந்த குச்சை காட்டுங்க.
என்ன இருக்கு இதா?
அது கையில இருக்கிற குச்சி இதுதான் மோசே வச்சிருந்த செங்கோல் பாத்துக்கிடுங்க. அது வந்து இப்ப பாட்டி கையில என்ன இருக்கு, டிராவல் ஆகி நீங்க எல்லாம் இந்த கதை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வீடியோ பாத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் மோசே தாத்தா வந்து இந்த செங்கோலை வச்சு ஏகப்பட்ட அதிசய அற்புதங்கள்லாம் பண்ணியிருக்காரு.
ஆ ஆ
கடலை ரெண்டா பொளந்திருக்காரு.
சொல்லி என்ன
உங்க ரசிகர்களுக்கு நீங்க வாழ்த்து சொல்றீங்க, அவ்வளவுதான்.
அப்படியா?
ஆமா, உங்களுக்கு பாருங்க இப்ப மலேசியா
உனக்கு இதெல்லாம் என்ன வேலையா? ஆண்டவர் நல்ல வித்தியை தானோ நீ என்ன?
எனக்கு ஆமா கரெக்ட் தான்.
ஆமா, நல்ல நல்ல.
இந்த சின்ன புள்ள மாதிரியா இருக்கா?
ஆமா, சின்ன பிள்ளைக்கா வேண்டாம், பெரிய பிள்ளைக்கா வேண்டாம்.
சரி, ஆஹ் பாட்டி பாத்தீங்கன்னா ஆபிரகாம் மாதிரி. ஆபிரகாம் அவரோட பையனுக்கு யாரு ஈசாக்குக்கு வந்து
ஆமா, ஈசாக்கு வந்தாரு சொன்னாங்க.
ஆமா,
ஏன்னா சும்மா இருங்க.
ஆ? ஆ, அவருக்கு இது ஆமா, அது மாதிரி யாரு இப்ப பாட்டி வந்து யாக்கோபுக்கு வந்து ஆசீர்வாதத்தை கொடுத்த மாதிரி உங்க எல்லாருக்கும் என்ன பண்ணிருக்காங்க?
ஆ
என்ன பாட்டி ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கீங்க?
ஆ.
ஆ? அங்க பாருங்க. ஆ, சரி, திரும்ப ஒரு தடவை சொல்லிருங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும்.
நான் என்ன சொல்லாதேம்மா, வாயாம மூச்சு முட்டிக்கிட்டே
சாப்பிட்டீங்களா போடு.
மூச்சு
மூச்சு முட்டிக்கிட்டே வருது எனக்கு. நெசமா க தாங்க முடியாமலே இவ்வளோ என்ன தின்னா போதே நெஞ்சு கரிப்பு.
ம். ஆ, மணி அடிக்க பாருங்க.
என்னது செப்பனம் கண்டேங்க்கா மந்தியே. நான் மந்தி போய்கிட்டே இருக்கேன், நீ பிந்தி தான் வந்தா.
முன்னாலே போனா
ஆமா,
எங்க
பின்னாலே.
சாவி இருக்கு.
செத்து போன மாதிரியா?
ஆமா ஆமா, நான் போய்கிட்டே இருக்கேன், நீ பின்னால வாடிட்டு நான் போயிட்டேன்.
ஆமா. ரைட். நீங்க ஓ அக்கா வந்து முன்னாடி போறாங்க, நீங்க பின்னாடி போறியா? ம்.
நான் முன்னாடி போறேன் இல்லையா?
ஓ, அக்காவுக்கு முன்னாடி நீங்க போயிடுறியா?
ஆ, ஆமா, அவ பிந்தி வாரா.
ம். பிந்தி வராங்க.
ஆமா,
ம். என்ன டேட்டு அதெல்லாம் உங்களுக்கு தீர்க்க தரிசனம் வரலையா? பாட்டி கிட்ட பாத்தீங்களா தீர்க்க தரிசனம் ஆவியா இருக்கு.
நீ சும்மா கிடக்கு போடிய தெரிஞ்சவ வந்து வந்துருக்காங்க.
சும்மா
நல்லா இருக்கும் பாட்டி. இதை பாருங்க, உங்களுக்கு பாருங்க, இப்ப மலேசியால இருந்து ஒருத்தங்க இருக்காங்க. இப்ப உடனே வாட்ஸ்அப்புக்கு அனுப்புவாங்க பாருங்க, பாட்டி அம்மாவை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு. உங்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர் கூட்டம் இருக்காங்க.
அம்மா தான் அனுப்பி என்னைய.
அது ஒரு சந்தோஷம்.
இந்த ஆசேருடைய கோத்திரத்தாலும் பானுவேலின் அன்னாள்
உதவி இது போடி எடுத்து விட்டா வரும்.
ஆஹ் நம்மளுக்கு துட்ட ஆஹ் துட்டு ஆகாது, சும்மா தான் போட்டு விடுவோம்.
அவ இயேசுவை பற்றி எல்லாருக்கும் சொல்றா.
ஆ?
அங்கே நேற்று அவகிட்ட இருந்தவன்
ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணிட்டு இருந்தா.
ஆ.
எலும்பி போனி அப்பமா தேடி காட்டல அப்படி போட்டியோ இப்படி
இயேசு கோயிலுக்கு வந்த உடனே அவரை பற்றி எல்லாருக்கும் சொல்றா. அன்னாள்
ம்.
இப்படி போட தான் போனியோ.
ஆமா, தேரி காட்டுக்கு அதுக்கு தான் போனேன். ம். நீங்க அப்படியே பேக்ரவுண்ட்ல சொல்லிருங்க, நீங்க கேமராக்குள்ள வர மாட்டீங்க. அண்ணால பத்தி சொல்லுங்க. ஆ.
ஆசேருடைய கோத்திரத்தாளும் பானுவேலின் குமாரத்தியுமாகிய அன்னாள் என்னும் ஒரு தீர்க்கதரிசி இருந்தாள்.
அவ என்ன பேசிய?
அவள் கன்னி பிராயத்தில் விவாகமானது முதல் ஏழு
ஆமா, அவன் இடியட்டு பேசான்.
அவளை எதை பேசிய?
வருஷம் புருஷனோடு வாழ்ந்தவளும் அதிக வயது சென்றவளுமாயிருந்தாள்.
நான்லாம் பேசவே வேண்டாம்ப்பா.
என்ன அதுதான் முடிஞ்சு போச்சா?
இருக்கு இருக்கு இருக்கு.
செல்ல ஆஃப் ஆயிடுச்சு. ஒண்ணும் இல்லை பாட்டி, பைபிள்ல இருந்து வசனம் படிக்கிறாங்க. நீங்க பைபிள்லாம் படிச்சிருக்கீங்களா?
அதை கையெழுத்து போட தெரியாது,
கையெழுத்தே போட தெரியாது,
பாட்டிக்கும் தெரியாது.
கடைசி
பாட்டிக்கும் தெரியாது. ஏன் உங்க அப்பா படிக்க வைக்கலையா?
ஆமா, உங்க அப்பா படிச்சு வச்சு கிழிச்சிட்டாவ.
பாட்டியோட ஆசீர்வாதம் மட்டும்தான் அதுல வரும்.
எடுத்திருந்தேன் இல்லாம எங்க?
வந்து போட்டு போ.
ஆ எது வர?
எந்த நாளும் புண்ணும் ஜெபம் பண்ணிக்கிடுவேன்.
இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டிருந்தாள்.
ஆண்டவரே என் பேரனுக்கு நல்ல புத்தியை கொடு, புத்தியை கொடு, நீ தான் ஜெபம் பண்ணுவேன்.
அவளும் அந்நேரத்திலே வந்து நின்று கர்த்தரை புகழ்ந்து எருசலேமிலே மீட்புக்காக காத்திருந்த யாவருக்கும் அவரை குறித்து பேசினாள்.
ஆண்டவர் கேட்க மாட்டேங்காரு பேரு.
கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தின்படி சகலத்தையும் அவர்கள் செய்து முடித்த பின்பு
சித்தி என்ன பேசியா?
பைபிள் வசனத்தை படிக்கிறது.
கலிலேயா நாட்டிலுள்ள தங்கள் ஊராகிய
அது இல்லையா போவோம்.
ஆ
நாசரேத்துக்கு திரும்பி போனார்கள்.
ஆ.
ஒரு வசனம் கூட இருக்கு.
ஆ ஓகே. அண்ணாள்னு ஒருத்தங்க உங்களை மாதிரிதான் உட்காந்து ஆசீர்வாதம் கொடுத்தாங்க.
ம்.
போட்டோ நான் நல்லா இருக்கேன்.
அத அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
சேர்ல இருக்கு.
சரியா? ம்.
போட்டோலாம் எடுத்து வச்சு.
ஏதோ பேசிட்டு இருக்கவ.
ஆ போட்டோ எடுத்தாச்சு. ஆ சரி.
ஏ இருத்தா இப்பதான் கொஞ்சம் தெரியுது. தார்தானம் கடந்ததே எப்படி ஆகிடுது? ஆ?
ஏம்மா, கொஞ்ச நேரம் என்னத்தையோ பேச போறதுனால பேசட்டும்.
இப்பதான் பாட்டி கண்ணு தெரியுது.